Hi friends, welcome to ADADAA kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பிரெட் ஆம்லேட் எப்படி போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் ரெண்டு முட்டை எடுத்துக்கிட்டேன். ஆல்ரெடி நம்ம மைனஸுக்கு வெறும் மஞ்சக்கரை எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சால்ட் சேர்த்துக்கலாம். அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சுகர் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இதை இது இதை நம்ம நல்லா அடித்து கலக்கிக்கலாம். கலக்கினதுக்கப்புறம் பார்க்கலாம், கலக்கலாம். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் டக்குன்னு ரெடி ஆயிரும். அடித்து கலக்கியாச்சு. இதுக்கப்புறம் இதில் ப்ரெட்டை ரெண்டு பக்கமும் திருப்பி நம்ம தோசை தவால போட்டு எடுத்துக்கலாம். நான் இந்த ப்ரெட்டை எடுத்து வச்சுருக்கேன். இந்த ப்ரெட்டை வந்து நம்ம இப்படி இந்த பக்கம் இந்த பக்கம் நல்லா திருப்பி திருப்பி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இதை நம்ம தவால போட்டு எடுத்தோம்னா பிரெட் ஆம்லேட் ரெடி. இதோ பாருங்கள், தவால இது மாதிரி தான் போட்டு எடுக்கணும். நீங்கள் இதை பாதியாக கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம், இப்படியே கூட எடுத்துக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்துட்டோம்னா நம்மளோட bread omelette ready. Bread omelette mayonnaise ready ஆயிருச்சு. சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸு டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம்.